ஏய் தமிழுக்கே சப்டைட்டிலாடா அப்படின்னா அப்போ selvaraghavan செம்மையாக கோவப்பட்டார். நக்க பிடிக்கிட்டு சாகுற மாதிரி இருக்கு இப்படிலாம் கேட்கறது, தமிழ்நாட்டில் பிறந்துக்கிட்டு தமிழே நம்ம பேச தெரியல அப்படின்னா இது என்ன அர்த்தம் அப்படின்னா அப்போ அவ்வளோ வயலண்டாக பேசியிருப்பார். இப்போ இவ்வளோ சாஃப்டாக பேசுறாரு இல்லையா, அவ்வளோ பேசியிருப்பார். அந்த இடத்துக்கு அந்த அளவுக்கு அந்த படத்துல மிகப்பெரிய டிராபேக்கா அந்த தமிழும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ ஒருவேளை அன்னைக்கு அந்த தமிழ் மக்களுக்கு புரிஞ்சிருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ஆயிரத்தில் ஒருவன் கொண்டாட வேண்டிய படம். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு எடுக்கக்கூடிய இந்த bahubali, அதுக்கு முன்னாடி பொன்னர் சங்கர் சொல்றாங்க இல்லையா, இந்த மாதிரி வந்து அரசர் காலத்து படங்கள் எல்லாத்துக்குமே ஆணி வேர் வந்து இந்த படம் தான். அதுக்கு முன்னாடி இருந்த படங்கள் வேற. ஸோ இந்த படம் தான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எடுக்கப்பட்டுச்சு.
selvaraghavan பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் சோஷியல் மீடியாவில் திடீர் திடீர்னு ஏதாவது ஒரு வீடியோவை அப்பப்போ ரிலீஸ் பண்ணுறாரு. அவர் படம் ரிலீஸ் ஆகும்னு எதிர்பார்த்த காலம் போய் இன்னைக்கு சோஷியல் மீடியாவில் என்ன வீடியோ போடுவார்ன்ற மாதிரி ஆயிடுச்சு. நேற்று ரிலீஸ் பண்ணியிருந்த வீடியோவில் தமிழ் பற்றி பேசியிருக்காரு. நல்ல விஷயம்தான். ரொம்ப ஆதங்கத்தோட ஒரு எமோஷனோட பேசுறாரு. நம்ம படங்கள்லாம் நடிச்சிட்டு இருந்தார் பார்த்தோம். டேரக்டர் அவதாரத்துலேருந்து நடிகர் அவதாரம் எடுத்தார். இப்போ அடுத்தது என்ன, அரசியல் அரசியல் ஏதாவது வரப்போறாரா? ஏன் இந்த மாதிரி ஒரு ரோல் ப்ளே பண்றாரு?
இல்லை, அது செல்வராகவனுக்கு ஒரு மிகப்பெரிய ஆதங்கம். நீங்கள் அதுக்கு அவருடைய அந்த சோசியல் மீடியாவில் அவருக்கு முந்தைய வீடியோவில் பாருங்களேன், ஆயிரத்தில் ஒருவனை பற்றி அவ்வளோ பேசியிருப்பார். அதில் இருந்த ரணம் வேதனையெல்லாம் தெரியும். நம்ம சொன்ன பட்ஜெட்டை தாண்டி இந்த பட்ஜெட் எகுறுது, எங்களுக்கு நாங்கள் தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு கற்பனை. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம வீரபாண்டிய கட்டபொம்மன் இந்த மாதிரியான சில படங்களில் தான் நம்ம ரெஃபரன்ஸ்க்கு வச்சே பேசிக்கிட்டு இருந்தோம். ஆனால் ஒரு அரசன் மன்னன்னா இப்படி இருப்பான் அப்படின்னு பயங்கர ரிசர்ச் பண்ணி நாங்கள் அந்த படத்தை எடுத்தோம். ஆனால் அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது எங்களுக்கு எந்த ஒரு பெரிய அங்கீகாரமும் கிடைக்கல. எல்லாரும் கழுவி கழுவி ஊற்றுறாங்க, எல்லாரும் திட்டி பேசுகிறாங்க. சரி தெலுங்குலையாவது படம் நல்லா போகுது அங்கேயாவது பேசலாம்னாலும் அங்கேயும் ஒரு மாதிரி பேசுகிறாங்க. ஸோ அங்கே படம் நல்லா இருந்தாலுமே இங்கே இந்த பேசுறது கடைசி வரைக்கும் கார்த்திக்கும் எந்த ஒரு கிரெடிட்டும் கிடைக்கல. ஜிவிலாம் சூப்பராக மியூசிக் போட்டுப்பாரு, கிடைக்கல. ஆண்ட்ரியா, ரீமாசென் யாருக்குமே கொடுக்கல. ஃபைனலாக உங்கள்கிட்ட கேட்குறதா, நீங்கள் இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமான படம் எடுக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு எங்களுக்குன்னு எங்களுடைய நேம் எங்களுக்கு கிரெடிட்டு ஒன்று கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு போட்டுருவாரு. ஏன்னா நான் அந்த ஆயிரத்தில் ஒருவன் படம் பார்க்குற காலங்களில் நம்ம அந்த படத்தை பார்க்கும்போது நான் பிரமிச்சேன். படத்தில் குறைகள் இருந்தது. என்னன்னா சிஜி ஒர்க்ஸு இதெல்லாம் நம்ம ஹாலிவுட் ரேஞ்சுக்கு இல்லை அப்படி இப்படின்னு நம்ம என்ன வேணாலும் பேசலாம். நீங்கள் கண்டென்ட்டாக யோசிச்சு பாருங்களேன். இதுக்கு முன்னாடி வரைக்கும் தமிழ் சினிமாவில் ஒரு ட்ரெண்டு இருந்துச்சு. என்ன ட்ரெண்டு இருந்துச்சு அப்படின்னா, அதாவது ரஜினி அதுக்கு முன்னாடி இந்த சிவாஜி எம்ஜிஆர் காலங்களில் வந்து எப்போவுமே ஹீரோக்கள் வந்து உத்தம புருஷர்களாகவே இருப்பாங்க. பெரிய தவறுகள் இதெல்லாம் செய்யவே மாட்டாங்க. இப்போ சிவாஜி கணேசன் சிகரெட் பிடிக்கிறாரு, தண்ணி அடிக்கிறாரு அப்படின்னா அது வந்து அந்த கதைக்கு ஏற்ற கதாபாத்திரமாக இருக்கும் பட்சத்தில் மட்டும்தான் அந்த மாதிரி இருக்கும். இதை தாண்டி அந்த கதையை தாண்டி அவருக்குள்ள அந்த ஒரு அந்த ஒரு இதுவே இருக்கவே இருக்காது. இதை கொஞ்சம் உடைச்சவர் யாருன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினி. ஏய் ஹீரோ அப்படிங்கிறவன் வந்து இப்படித்தான் இருக்கணும்னுலாம் கிடையாதுப்பா. அவனுக்கும் சின்ன சின்ன ஆசைகள் அபிலாசைகள்னு இருக்கத்தான் செய்யும். ஆனால் அதுக்காக அவன் வந்து தப்பானவன் கிடையாது. அவனோட சின்ன சின்ன ஆசை இருக்கும். அதே சமயம் அவன் வந்து தர்ம நெறியெல்லாம் மாற மாட்டான், மீறவும் மாட்டான், குடும்பம் எல்லாத்தையும் நல்லா பார்த்துக்குவான் அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக பிரேக் பண்ணாரு. ஆனால் அந்த டெம்ப்ளேட் இருந்து உடைய வந்தார். இந்த டெம்ப்ளேட் எல்லாத்தையும் டோட்டலாக உடைச்சது யாருன்னா selvaraghavan மட்டும்தான். ஏன்னா அழியாத கோலங்கள் படம் தான், பாலுமகேந்திராவோட அழியாத கோலங்கள் படம் தான் அடல்ட் ஸ்டோரிஸ்க்கு வந்து எப்போவுமே டாப்பாக பேசப்படுற ஒரு படம்.
அடல்ட்டு அந்த பதின்ம பருவத்தில் ஒரு மாணவர்கள் ஒரு ஆசிரியரையும் மற்றவங்களையும் எப்படி பார்ப்பாங்க அப்படிங்கிற ஒரு ஆங்கிளில் பேசுகிறாங்க. அதை உடச்சி இவர் முதல் முதல்ல துள்ளுவதோ இளமையில் ஒரு கதையை வந்து அவங்க அப்பா மூலமாக வச்சு பண்ணுறாரு. துள்ளுவதோ இளமையில் இன்னொரு ஆங்கிளில் காட்டுறாரு. பெத்தவங்க வந்து பிள்ளைங்க வந்து வயசுக்கு வந்துட்டாங்கன்றது தெரிஞ்சுக்கிறணும், பெத்தவங்க வீட்டில் வந்து அந்த வயசுல குழந்தைகளை நல்லா பார்த்துக்கிறணும், பெத்தவங்களால தான் வந்து இங்கே சில பிரச்சனைகள் வருது, ஸ்கூலில் வாத்தியார்னால சில பிரச்சனை வருது, அவங்க தப்பான இடத்துக்கு எப்படியெல்லாம் போகிறாங்க அப்படின்னா பெத்தவங்க சில இடங்களை ரொம்பவும் கண்டிக்கவும் கூடாது, ரொம்பவும் சந்தேகப்படக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஆங்கிளை மாற்றினார். ஆனால் அந்த படத்தை அப்பவும் நிறைய நெகட்டிவ் விமர்சனங்கள் தான் வந்துச்சு. இது ஏதோ பிட்டு படம்டா, இப்படியெல்லாம் படம் எடுத்தால் தமிழ் கலாச்சாரம் சீரழிஞ்சிரும், அது இருந்து ஏகப்பட்ட விஷயங்கள் பேசினாங்க. ஆனால் ஒரு தலைமுறைக்கு அப்புறம் வந்து அந்த படத்தை எல்லாருமே பார்த்தாங்க, ரசித்தாங்க. அந்த படம் ஒரு கலெக்ஷன் எடுத்துச்சு. அதுக்கப்புறம் தான் பாய்ஸ் படம் வந்தாலும் பெருசாலாம் பேசப்படலை. காரணம் என்னன்னா இந்த படம் ஒரு ட்ரெண்டை கொடுத்துச்சு. இதுக்கப்புறமே நீங்கள் அடுத்து எடுத்துக்கோங்களேன், காதல் கொண்டேன்னு எடுத்துக்கோங்களேன், அதுமாரி இந்த காதலுக்கு அப்பெல்லாம் இந்த குணா தான், குணாவை தாண்டி ஒரு பெரிய படம் இல்லை அப்படின்ற அந்த ஒரு அடாப்டேஷன் இருந்துச்சு. ஸோ இதில் தான் முதல் முதல்ல நட்பு, காதல், அதே மாதிரி ஒரு நடுவில் இருக்கிற அந்த ஒரு மெல்லிய கோடு என்ன, அந்த கோட்டில் வந்து காதல்ங்கிறதுக்கு உண்டான வரையறை என்ன அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் அழகா அந்த ஸ்க்ரீன் பிளே யாருனாலையும் ஹேண்டில் பண்ண முடியாது, இவர் ஹேண்டில் பண்ணார். அதில் ஹீரோ அப்படிங்கிறவன் வந்து எப்போவுமே எல்லாம் தெரிஞ்சவனா ரொம்ப அப்படியே சூப்பர் ஹீரோவாக இருக்கணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. ஒரு அம்மாஞ்சியாகவும் இருக்கலாம். ஆனால் அம்மாஞ்சிக்குள்ளே வந்து ஒரு ஒரு பெரிய கொலவெறியனே இருக்காண்டா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அதில் அவர் தான் காமிச்சார். அவனுக்குள்ளேயே ஒரு சைக்கோ இருக்காண்டா, அவன் எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பாதிக்கப்பட்டிருக்கான் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த ஒரு அழு அழுத்தமான வழியை சொன்னவர் வந்து selvaraghavan. இப்படித்தான் அவர் ஒரு ஒவ்வொரு படங்களுமே ஒரு படைப்பு கொடுக்கும். இப்போ புதுப்பேட்டையை எடுத்துக்கோங்க, ஏன் இன்னைக்கு நம்ம தலையில் தூக்கி வச்சு கொண்டாடிக்கோம்? புதுப்பேட்டையோட ரெஃபரன்ஸ் இல்லைன்னா வெற்றிமாறனால வட சென்னை எடுத்திருக்க முடியுமான்றது ஒரு கேள்வி, பெரிய கேள்வி கூட. வட சென்னை மட்டும் கிடையாது, நீங்கள் பொல்லாதவன் எடுத்துங்க, கேங்ஸ்டர் படங்கள் எல்லாமே எடுத்துங்க, ஏன் புதுப்பேட்டை வந்து ரெஃபரன்ஸ் எடுக்கிறாங்க அப்படின்னா, ஒரு ஹீரோ அப்படிங்கிறவன் வந்து ஒரு ரவுடி அப்படிங்கிறவன் கடைசியில் நல்லவனா திருந்துறவன் இந்த இடத்த விட்டுட்டு ரவுடி அப்படிங்கிறவன் அடுத்த கட்டமாக அவன் அரசியலுக்கு நோக்கி போறான் அப்படிங்கிற ஒரு விஷயத்த முதல்ல டைமென்ஷனாக கொடுத்துருப்பாரு. இப்போ அதே மாதிரி தான் ஆயிரத்தில் ஒருவன். இப்போ ஆயிரத்தில் ஒருவன் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு மகாராஜாக்கள் எப்படி இருப்பாங்க, சோழர்கள் எப்படி இருப்பாங்க, ஒரு குலதெய்வம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் எந்த அளவுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், ஒரு குலதெய்வத்தை ஒரு இன மக்கள்ல இருந்து இன்னொரு இன மக்கள் எடுத்துட்டு போறாங்க அப்படின்னா அது எவ்வளவு பெரிய வலியை உண்டாக்கும், அந்த வலி எத்தனை தலைமுறை வரைக்கும் கடந்து போய்கிட்டே இருக்கும், அதை எப்ப திருப்பி கொண்டு வந்து அந்த தலைமுறை தாண்ட அந்த சாபத்தை நிவர்த்தி பண்றது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பத்தி பேசியிருப்பாரு. அதுல அவ்வளோ விஷயங்கள் இருக்கும், அவ்வளோ விஷயங்கள் ரிசர்ச் பண்ணியிருப்பாரு. அதுல பேசின அந்த தமிழ் இருக்கு பாத்தீங்களா, அதை வந்து இந்த பிரம்மி ஸ்கிரிப்ட்னு சொல்லுவாங்க, பிராமி ஸ்கிரிப்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் அது வட்டெழுத்துக்களாக மாறிச்சு. நம்மளுடைய பழைய தமிழ் எழுத்துக்கள், பேச்சுக்கள், உச்சரிப்புகள் எல்லாமே வந்து இப்போ வழக்கொழிஞ்சு போயிருச்சு. அதெல்லாம் எடுத்து அந்த படத்துல அவ்வளோ தூரம் பேசியிருப்பாரு. அப்போ பேசும்போது நிறைய பேர் எங்களுக்கு இந்த படம் புரியல, கீழே சப்டைட்டில் கொடுங்க அப்படின்னா. டேய் தமிழுக்கே சப்டைட்டிலாடா அப்படின்னா அப்போ selvaraghavan செம்மையாக கோவப்பட்டார். நக்க பிடிக்கிட்டு சாகுற மாதிரி இருக்கு இப்படிலாம் கேட்கறது, தமிழ்நாட்டில் பிறந்துக்கிட்டு தமிழே நம்ம பேச தெரியல அப்படின்னா இது என்ன அர்த்தம் அப்படின்னா அப்போ அவ்வளோ வயலண்ட்டாக பேசியிருப்பார். இப்போ இவ்வளோ சாஃப்டாக பேசுகிறார் இல்லையா, அவ்வளோ பேசியிருப்பார். அந்த இடத்துக்கு அந்த அளவுக்கு அந்த படத்தில் மிகப்பெரிய டிராபேக்காக அந்த தமிழும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ ஒருவேளை அன்னைக்கு அந்த தமிழ் மக்களுக்கு புரிஞ்சிருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், aayirathil oruvan கொண்டாட வேண்டிய படம். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு எடுக்கக்கூடிய இந்த bahubali, அதுக்கு முன்னாடி பொன்னர் சங்கர் சொல்கிறாங்க இல்லையா, இந்த மாதிரி வந்து அரசர் காலத்து படங்கள் எல்லாத்துக்குமே ஆணி வேர் வந்து இந்த படம் தான். அதுக்கு முன்னாடி இருந்த படங்கள் வேறு. ஸோ இந்த படம் தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுக்கப்பட்டுச்சு. ஸோ இந்த படம் தான் முதல் முதல்ல அந்த எல்லாத்தையும் எல்லா ஃபேஸஸையும் பிரேக் பண்ணுச்சு. அரசன்னா இப்படித்தான் இருப்பான், அவன் இவ்வளவு உடை அணிஞ்சிருப்பான், இது ஆடை அணிஞ்சிருப்பான், இதெல்லாம் பண்ணியிருப்பாங்கிறதையும் உடச்சு அரசனா கருப்பாகவும் இருக்கலாம், அரசனா இப்படி இருக்கலாம், அரசனும் பசியில் இருக்கலாம், அரசனும் எது வேணாலும் சாப்பிடலாம் அப்படிங்கிற இந்த எல்லா இதையும் உட ஐசியை உடச்சு இப்படித்தாயா இருக்கும் எல்லா முத்திரையும் கிழிச்சார். அரசனா இப்படி இருப்பான்னு கிரவுண்ட் ஒர்க் பண்ணி ரிசர்ச் பண்ணி சொன்னார். ஸோ அதோடைய ஃபால்ட்டு அப்போ இருந்தே அவருக்கு வந்து அந்த தமிழ் இது. ஸோ அதனால தான் அவர் இவ்வளோ தூரத்துக்கு வந்து தமிழை வந்து பேசுங்க, பாரதியார் சொன்ன மாதிரி இன்னும் தமிழ் கொஞ்சம் கொஞ்சமாக அழியும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துக்கு சொன்னாரோ அப்படின்னு எனக்கு தோணுது.
அவர் பேசுறதெல்லாம் நீங்க சொல்ற மாதிரி ஒரு கிரியேட்டர் பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து பார்த்தா சரியா இருக்க மாதிரி தோணும். ஆனா ஒரு ஆகச்சிறந்த இயக்குனர், ஒரு நல்ல நடிகரும் கூட, அவர் அதெல்லாம் பண்ணாம சோசியல் மீடியால உட்காந்து பூமர் மாதிரி பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றாங்களே இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷன்.
இங்கே அதுதான் சார் அடுத்த பிரச்சனையும். இப்போது சில்னா என்ன யாருக்கு எனக்கு தெரியுமா? எனக்கெல்லாம் தெரியாது. இப்படி பேசினா பூமர், பூமர்னா ஃபர்ஸ்ட் எனக்கு என்ன எனக்கு தெரிஞ்சு பூமர் பபுள் காம் தான் தெரியும், தெரியாது. இப்போ இவங்க சொல்ற இந்த வார்த்தைகள்லாம் இருக்கு இல்லைங்களா, இந்த வார்த்தைகள் எங்கேருந்து வந்துச்சு? அவர் அதனால தான் சொல்றாரு தமிழ் அழிஞ்சுக்கிட்டு இருக்கு, எல்லா இடத்துலையும் இங்கிலீஷ்ல பேசுறாங்க, எதுக்கு?
அவரே பேசும்போது ஃபிகர்னு சொல்றாரு இவ்வளவு தூரம்.
ஆ ஃபிகர். அவர் என்ன சொல்றாருன்னா, இப்ப நம்ம பேசுறது கலோக்கியலா பேசுறோம் தானே. இப்ப கலோக்கியல்ங்கிறது ஒரு ஆங்கில வார்த்தை தான். இப்போ எல்லா வார்த்தையுமே அப்படி சொல்ல சிலர்லாம் வந்து என்னன்னா, இங்கிலீஷ்ல பேசினா தான் நமக்கு மரியாதை அப்படிங்கிற ஆங்கிள் சிலர் பேசுறாங்க இல்லைங்களா. இப்போ நவீன மதுபான கூடங்கள்னு சொல்லக்கூடிய இந்த இரவு நேர பப்புகள்லாம் இருக்கு பாத்தீங்களா, அங்க அங்க எனக்கு போன அனுபவம் உண்டு. அங்க ஒரு சில இடங்கள்லாம் போகும்போது அவங்க அந்த வெளியில வரும்போது ஆட்டோக்காரவங்ககிட்டயோ மற்றவங்ககிட்டயோ பேசும்போது ரொம்ப சாதாரணமா சிம்பிளா அழகா தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. வெளியில வர எல்லாருமே அந்த நாலு பேர் ஒன்று சேர்ந்து உள்ள போகும்போது நுனி நாக்குல ஆங்கிலத்திலே தான் பேசுவாங்க. ஏன்? எல்லாருமே நல்லா தமிழ்ல பேசுறாங்க. அங்க போய் கேட்டா எல்லாருமே பேசத்தான் போறாங்க, யாருக்கும் தெரியாமையெல்லாம் கிடையாது. அங்க ஏன் பேசுறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வியை தான் அவர் முன்வைக்கிறதா நான் பாக்குறேன். என்ன காரணம் அப்படின்னா, இப்போ எல்லா அவர் அதுலயே சொல்லியிருப்பார், எல்லா ஊர்லயும் வந்து அவங்களுடைய தாய்மொழியில பேசுவாங்க, கீழே தான் சப்டைட்டில் இங்கிலீஷ்ல போடுவாங்க. ஸோ இந்த மாதிரி இங்க இந்த தாய்மொழி வந்து கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சுக்கிட்டு வருது அப்படின்னு. ஒன்றும் இல்லை, நடிகர் தனுஷ் ராயன் படத்தோடைய பத்திரிகையாளர் சந்திப்புல விருது வச்சார். விருது வைக்கும்போது நான் முதல்ல உட்காந்துருக்கேன், தெரியாதனமா அங்கே ஃபர்ஸ்ட் உட்காந்துருக்கேன். உள்ளுக்க பிரியாணி வகை வகையான விருந்து. தனுஷ் அவர் வந்து இப்போதைக்கு இன்டர்நேஷ்னல் ஹீரோனே சொல்லுவோம். அவரும் வழக்கம் போல் வராரு, வைக்கிறாரு. வந்த உடனேவும் வணக்கம், நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, ஏதாவது குறை இருக்கா, நல்லா இருந்துச்சுதா, வேறு ஏதாவது இருக்கா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறார். என் தனுஷ் நம்மளை பார்த்துட்டு மிடுக்கு பார்த்துட்டு இதை பார்த்துட்டு, hey dude, how are you, wow super, how is biryani, பேசிட்டு போயிருக்கலாமே.
எதுக்கு அந்த ஒரு தன்மையா பேசுறாரு? நமக்கு அதுதான் தெரியுது, அவருக்கு அதுதான் தெரியுது. அதை பேசும்போதெல்லாம் என்ன குறை இருக்க போகுது? ரெண்டாவது வந்து நீங்க எந்த லாங்குவேஜ் உங்களோட மதர் டங்கை நீங்க யூஸ் பண்றீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், தாய்மொழியில நீங்க பேசும்போது ஈஸியாக கனெக்ட் ஆக முடியும். நீங்க ஒரு விஷயத்த ரொம்ப ஈஸியாக கன்வே பண்ணவும் முடியும். ஆனா நீங்க அதையே பிடிச்சி இழுத்து உட்கார்ந்து அதை வந்து நாங்க இப்படி பேசுறோம் அப்படி பேசுறோம் நீங்க மாத்தி பேசுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது இன்றைய நவநாகரிகத்துக்கு வேணா அது வந்து ஒத்து வருமா இருக்குமே தவிர.
அவரே அவர் படத்துக்கு இங்கிலீஷ்ல டைட்டில்லாம் வச்சிருக்காருல்ல, செவன் ஜி ரெயின்போ காலனின்னு. படம் எடுக்கும் போது அதெல்லாம் பேசுறது இல்லை, இப்போ வந்து பேசுறாரே அப்படின்னு கேட்க மாட்டாங்களா?
செவன் செவன் ஜி ரெயின்போ காலனிங்கிறது ஒரு காலனியோட பேருங்க, படத்தோட டைட்டில் கிடையாது. செவன் ஜி ரெயின்போ காலனின்னும் போது நீங்க அதையும் யோசிச்சு பாருங்க. செல்வராகவனோட ஸ்கில் அதுதான். அந்த ஹீரோ ரவிகிருஷ்ணாவா, அவர் யாருன்னே தெரியாது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவர் அவ்வளோ ஹிட் கொடுத்த டேரக்டர், அவர்கிட்ட வந்து கமல்ஹாசனே வந்து விஸ்வரூபம் படத்துக்கு வந்து நீங்க டைரக்ட் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டார். அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல வந்து செவன் ஜி ரெயின்போ காலனிங்கிற மாதிரியான ஒரு படங்கள் அவர் எடுக்கிறாரு, ஒரு ஹீரோ வச்சு எடுக்கிறாருன்னா அவருடைய டைரக்ஷன் ஸ்கில்லை நம்ம வந்து குறை சொல்ல முடியாது. பட் எங்க நம்ம த இதாயிடுச்சு அப்படின்னு யோசிக்கிறோம் அப்படின்னா, அவர் ஏன் அந்த அளவுக்கு அவ்வளோ அழுத்தம் திருத்தமாக சொல்றாருன்னா, அவர் குடும்பத்திலையும் குழந்தைகள் இருக்காங்க, எல்லாரையுமே கான்வென்ட்ல தான் படிக்க வைப்பாங்க, எல்லா இடத்துலையுமே படிக்க வைப்பாங்க. ஸோ இப்போ யாருமே வந்து அந்த தமிழ் உச்சரிப்பு, தமிழ் அப்படிங்கிற அந்த இதுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். பொதுவாகவே இப்போ நிறைய பேருமே ஒரு குற்றச்சாட்டாக வைக்கிறது என்ன அப்படின்னா, நம்ம நம்ம ஆங்கிளில் சொல்லணும்னா இந்த டூ கே கிட்ஸ் ஆங்கிள் சொன்னால் பூமர் அங்கிள்ஸ் யாருமே வந்து நியூஸ் பேப்பர் படிக்க மாட்டேங்கிறாங்க, யாருமே வந்து ஒரு ஆர்டிகல் எழுதி படிக்க மாட்டேங்கிறாங்க, ஏதோ வந்து ஷார்ட்ஸு ரீல்ஸுன்னு சொல்லி சும்மா ஒரு நிமிஷத்துலேயே போசிங்க ஏதோ ஒன்று போகிறத பார்த்துட்டு அதை வச்சுட்டு ஏதாவது கதை கட்டி பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க இல்லைங்களா? பட் படிக்கும்போது உங்களுக்கு அதோடைய கற்பனை திறன் வேற மாதிரி இருக்கும். அந்த கற்பனை திறன் வேற மாதிரி இருக்கும்போது உங்களுடைய ஸ்கில்லு டேலண்ட்டு வேற மாதிரி அது எலிவேட் ஆகும். அது வந்து அந்த ஒரு விஷயத்துக்காக தான் அவர் லாங்குவேஜை பற்றி பிடிக்கிறாரு சொல்லி நீங்கள் சொல்கிற மாதிரி அவர் அரசியலுக்குள்ளே வர போறாரு அப்படிங்கிறதில்ல. அவருக்கு எப்பவுமே சினிமா மேலே ஒரு மிகப்பெரிய ஆதங்கம் உண்டு. எனக்கு மிகப்பெரிய ஆதங்கம் எப்படா நான் டேரக்டர் செல்வராகவனை பார்ப்பேன் அப்படிங்கிற ஆதங்கம்.